பொறுங்க இளங்கோமன், நான் என்ன கேட்கிறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்க Chavakachcheri யை பிறந்த இடமாக கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையா கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டா வாழைப்பழத்தை கேட்டா மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தையும் உரிச்சு எனக்கு தீத்தியும் விட்டுறீங்க.
ஏனென்றா குரங்களுக்கு தான் வளமையா வாழைப்பழம் தீர்றது.
அதுதான் சரி. அது நேற்று சொல்லுங்க. இதுல இரண்டாவது கதைக்க வரையில இதுல நான் எடுக்கிறது இல்ல, மக்கள்கிட்டயே முடிவா கேட்பான்.
அதால நான் என்ன தயவு செய்து எங்களுக்கு ஒரு
இதை என்ன செய்வான்?
இது நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவொடனே எனக்கு விளங்கினது. உங்களோட ஆகல அங்கே இருக்கணும். என்னடா
அப்படி கூட்டிட்டு வரே
நான் சொல்றது உங்களுக்கு விளங்குவோம். உங்களுக்கு வந்து
முடிவெடுத்தது என்ன முடிவெடுத்த நீங்கள் ஃபேக்டரி போறது முடிவெடுத்தீங்களா?
நான் இந்த 93 மில்லியனை தார போய் மினிஸ்டர் வாசி மாசே பார்த்து என்ன சொல்றாங்க உங்களுக்கு கேட்கலாம்.
ஒன்று இருக்குது. அந்த பட்ஜெட் நிதி வந்து டிசிசியால் ஒதுக்கப்பட்டது.
போய் மினிஸ்டர் வாசி
அதுல சிநேரம் அரச ஷெடியூல்ல ஒரு வேலை திட்டம் இருக்குது.
உப்புகளில் போடப்பட்டு எல்லாமே கொண்டு போய் அங்கே இருந்தால் ஏற்றுமதி செய்யப்பட்டது. அப்போ அது நாங்கள் பிளான் பண்ணியிருந்த நாங்கள் நான் கேட்டிருந்தேன்னா நான் ஒரு ப்ரொபோசல் எழுதி தரலாம், என்னுடைய காசையும் போட்டு வேறு யாராவது தந்தா அதை போட்டு இதில் Chavakachcheri மக்களுக்குரிய வேலை வாய்ப்பை வழங்குறதுக்கு ஒரு வேலையை செய்யும் கொண்டு அந்த வேலையை கூட நான் நினைக்கிறேன் செய்ய முடியாம போகும் போல என்றால் அதுக்குரிய காலம் காணாது. என்னுடைய பட்ஜெட் அப்ரூவ் பண்ணப்பட்ட நேரத்தில் இப்போ நாங்கள் இது செய்ய போற காலம் காணாது. அதால் அந்த 93 லட்சத்தையும் நான் வெவ்வேறு பிரதேசங்களை பிரித்து கொடுத்துருக்கிறேன். கௌரவ தலைவர்கிட்ட நான் சொல்றேன் என்னன்னா, இது வந்து அரசியல் இல்லை. இப்போ இதில் நான் எதிர்காட்டி இதை நாங்கள் செய்கிற பொதுமக்களுக்கான தானே செய்ய போறோம். அப்ப நான் எதிர்காட்டி Chavakachcheri பிரதேச இல்லை ஒருத்தருமே எதிர்க்க போறது இல்லை. என்னென்றால் நாங்கள் இந்த ஒரு நிலையத்தை எடுத்து அதில் ஒரு தொழிற்சாலை ஒன்றை அமைக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 900 மில்லியன் பெறுமதியான காசு வடக்கு மாகாணத்துக்கு பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் இதே இதை ஒவ்வொருத்தையும் பாடமாக்கி வச்சிருக்கிறேன் என்றால் இந்த விடயங்களை பாராளுமன்றத்தில் நான் கதைச்சு கேட்கறதுக்குரிய மைக்கையும் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இதை கேட்டு அதுல வடக்கு மாகாணத்துல இந்த இதுக்கு வந்து ஒரு 200 மில்லியனோ இல்ல 150 மில்லியனோ பெறுமதியை Chavakachcheri கொண்டு வந்து போடுங்கன்றதுதான் என்னுடைய கேள்வி. இதை போய் நாங்கள் இப்ப சும்மா பாக்குறதும் அது பெரிய அறிக்கையில எடுக்கிறது பிரயோசனம் இல்லை என்றால் இதை ஒரு சந்தையா பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நிமிஷம் சந்தையா பாவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, இல்ல இல்ல என்னடா இது வந்து கொடுத்திருக்க கடையல் அதுகளை முதல்ல இல்ல இல்ல
இது என்ன பாவிக்கலாம்னு நினைக்கிறேன். இளங்குமரன் போறோம், நீங்க அவசரப்படுறீங்க, தாவறீங்க போறோம்.
இல்ல தோட்டம் சீட்டை சொல்லிவிட்டா இதுக்கு ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான இதுவும் இருக்குல்ல, அது பெரிய
என்னென்றால் இதை சந்தையா பாவிக்க இயலுமா இயலாதோ? கொஞ்சம் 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 இருக்கும். சின்ன பிள்ளைகள் மாதிரி போர்டு அடிச்சு கொண்டு என்னென்றால் இது சந்தையா பாவிக்கணுமா இயலாதா?
இது மீட்டிங் இல்ல. இது சம்பந்தமாக
சந்தையா இதை நாங்கள் பாவிக்க இயலுமா இயலாதா?
இந்த சார் அதை நான் இல்லை, அந்த கடையை
இதுல வந்து சட்ட ரீதியான சிக்கல் ஒன்று இருக்குது. இது வந்து 18 பேருக்கு கடை வழங்கப்பட்டிருக்குது.
இளங்கோமன் அவசரப்படாங்க.
இந்த கடை வழங்கப்பட்டதை இடம் நிறுத்தணும். ஏனென்றால் உண்மையாகவே ஒரு அரச கட்டடத்தை வழங்கி இருக்கிறாங்க, குறிப்பிட்ட காலத்துக்கு பாவிக்க இல்லாட்டா மீள பெறலாம். அந்த அடிப்படையில் அதுக்கான ஒரு நடைமுறையை கொண்டு வரணும். இதுக்கான ஒரு கூட்டம் மட்டும் கூடி இருக்கிற உங்களுக்கும் தெரியும். இது அந்த சந்த இடத்துல எல்லாரையும் கூப்பிட்டு இதுக்கான மாற்று ஏற்பாடு செய்யணும். அதுக்கு முதல்ல இந்த 18 அக்ரிமெண்ட் வழங்கியிருக்கிறாங்க, 18 அவரோட கதைச்சிருக்கிறீங்க
அது எத்தனையாம் ஆண்டுல இருந்து எத்தனையாம் ஆண்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு?
இல்ல
அது சார் 21ஆம் ஆண்டு வழங்கப்பட்டதா அதில் இன்னுமே அவையில் அதுல இயங்கி
கேட்கல கேட்காட்டா மீள எடுக்கலாம்.
இயங்கையில. அதால அவன் டெண்டர் அவன் தாங்க அக்ரி பண்ணாடி ரோட்ட வழியாவே இது கேன்சல் ஆகும்.
இல்ல ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆகும். டேக்ஸ் கட்டி இருக்கமா?
அவே உங்களுக்கு இது பேப்பர் மந்த்லி உங்களுக்கு டெண்டர் இது
இல்ல, அது
இல்ல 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 பேமெண்ட் இல்ல இல்ல
பே பண்ணுங்கம்மா.
பேமெண்ட் எடுத்தாச்சு.
இல்ல இல்ல பேமெண்ட் எடுத்தாலும் இல்ல இல்ல பேமெண்ட் எடுத்தாலும்
பேமெண்ட் ஒரேடியா எடுத்துருங்க.
ஒரு கடைக்கு 96,000 படி எடுத்தார்.
இல்ல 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 சொல்றேன், நான் சொல்றேன் பேமெண்ட் எடுத்தாலும் அது வந்து மக்களுக்காக ஒரு சந்தையை கட்டினது.
இளங்குமரன் அவசரப்படாங்க.
அப்ப 2 கோடி 20 கோடி செலவழிச்சு எத்தனை 2 சந்தையை கட்டி போட்டு அவையில அப்ப யார் இதுல இருக்கிற சந்தையெல்லாம் ஸ்டோர் ஆக்கலாமே, டவுன்ல இருக்கிறத ஸ்டோர் ஆக்கி போட்டு பூட்டி வச்சிருந்தா அப்படிங்களா நீங்க பெரிய சேவால. அப்ப இதை வந்து மாற்றேற்பாடு செய்யணும், அதை மீள அவங்கள்ட்ட இருந்து எடுக்கணும். ஏனென்றா இது இயக்க நிலைக்கு வராதபடியா. அப்ப இயக்க நிலைக்கு இயங்குவோம் தெரிஞ்சபடிதான் எடுத்தவங்க. அதுல மக்கள்கிட்ட பயணப்படணும். ஒரு சந்தை கட்டுறது என்ன தனிநபருக்கு இல்லை, அதுல வந்து அந்த பிரதேசத்துல மக்கள் பயன்பெறணும்.
இல்லை, நான் இளங்குமரன்,
ஒரு விவசாயி கொண்டு வந்து சந்தையில விற்கலாண்ட
கௌரவ இளங்குமரன் கொஞ்சம் வெயிட் பண்ண.
அப்ப இயங்காததுக்கு காரணம் என்ன?
கௌரவ இளங்குமரன் ஒரு நிமிஷம் தாங்க, கொஞ்சம் அவசரப்படாத.
இல்ல இல்ல இது முடிவெடுப்பாங்க இந்த மீட்டிங்ல. இது சம்பந்தமாக அங்க முடிவெடுத்து என்னோட சந்தையோட ஒப்பந்தக்காரரையும் கூப்பிடுவாங்க. சரியோ? அதே ஒரு முடிவெடுத்து இதுக்கான நேரத்தை போடுவாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் என்னென்றால் டிஎஸ் இதுக்கு நியமன செயலாளர் ஜிஏயோட அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல நான் இது கதைச்சேன். நான் அவர் சைக்கிள் சூம்ல கதைச்ச மீட்டிங்ல அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இந்த கடையை கேன்சல் பண்றதுக்குரிய நடவடிக்கை எடுக்கலாமான்றதை பார்க்கறத பற்றி. இப்ப கௌரவ இளங்குமரன் நாங்க கேட்கிற என்னன்னா, நீங்க அரசாங்கம் தானே, அப்போ உங்களால எங்களுக்கு ஒரு 200 மில்லியன் இதுல தந்து ஒரு தொழிற்சாலையை கட்ட இயலுமா இயலாதா?
அத அந்த முடிவை அந்த இடத்துல முடிவெடுப்பாங்க. நாங்கள் இங்க முடிவெடுத்துட்டு சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. ஒரு பிரச்சனையில கொடுத்ததுக்கு சட்ட சிக்கல்.
இதுல ஒரு சட்ட சிக்கலும் இல்லை.
அவன இல்ல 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 நான் முடிவெடுத்தா அடுத்த நிமிஷமா நீதிமன்றத்தை நான் எடுத்தவன். அப்ப அந்த முடிவு வந்து எல்லாருமா சேர்ந்து அந்த சந்தை அடையில முடிவெடுக்கிறது தீர்மானிச்சிருக்கிறோம். அந்த நேரம் அந்த இடத்துல நேரத்தை போடுவோம். 8ஆம் மாசம் 5ஆம் மாசம் 6ஆம் தேதி அது அந்த தானே.
6ஆம் தேதி சொல்லி இருக்கிறார்.
கௌரவ இளங்குமரன் என்னன்னா, பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் ப்ரொபோசலை கொண்டு வாங்கோ, முடிவெடுக்க போற அடுத்த மீட்டிங்ல சொல்லாம சில விடயங்களை தெளிவா சொல்லுங்க.
இல்ல இல்ல இதுல வந்து இல்ல இல்ல இதுல வந்து சட்ட ரீதியாக இதை பரிசோதிக்க வேண்டிய தேவை இருக்கு, மக்களுக்கு தெரியும்.
உங்களால ஏழுமா? இல்ல, அடுத்த முறை
சரியா? அதுல ஒன்று நான் சொல்றேனே கேளுங்க பாராளுமன்ற உறுப்பினர்களே, நான் ஒன்று சொல்றேன். இதுல வந்து அவங்களுக்கு 18 பேருக்கு வழங்கி இருக்குது. வழங்கினதை கேன்சல் பண்ணணும். இன்றைக்கு நாங்கள் இதுல முடிவெடுத்துட்டு போனா அவன் அடுத்த நேரம் சட்ட சிக்கலுக்கு போவான். சட்ட இதுக்கு ஆலோசனைக்கு இன்றைக்கு பார் கமிட்டில எடுத்திருப்பீங்களானே, நாங்க கேன்சல் பண்ண. அப்ப இதை வந்து சட்ட ரீதியாக அவையிலையும் கூப்பிட்டு கடைக்காரரையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு தவணை கொடுக்கலாம், நீங்க இயக்குறீங்க இல்லையா அந்த இடத்துல, அல்லது மீள ஒரு ப்ராஜெக்டை கொடுப்பான். சொன்ன மாதிரி தோல் பதப்படுத்த நிலையமோ அல்லது கருவாடு பதப்படுத்த நிலையமோ அல்லது அவங்களுக்கு மாற்றேற்பாடாக செய்கிறதுக்கான ஒரு தொழில்துறையை ஏற்படுத்துற கடை பெற்றுப்பட்டவங்களுக்கு ஒரு மாற்றேற்பாடாக செய்யறதுக்கான வழியை செய்து கொடுப்போம் அந்த கமிட்டியில. அடுத்த கட்டம்னா வரும்.
பொறுங்க இளங்குமரன், நான் என்ன கேட்கிறேன் என்றால், எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை, நீங்க Chavakachcheri யை பிறந்த இடமா கொண்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுக்கு இதை ஒரு தொழிற்சாலையா கட்டித்தர இயலுமா இயலாதா? அதுக்குரிய நான் கேட்டா வாழைப்பழத்தை கேட்டா மாம்பழத்தை பற்றி சொல்லி கொண்டிருக்காங்க.
நீங்கள் வாழைப்பழத்தையும் உரிச்சு எனக்கு தீத்தியும் விட்டுறீங்க.
ஏன்னா குரங்களுக்கு தான் பழமையா வாழைப்பழம் தீர்றது.
அதுதான் சரி.
இதுல இரண்டாவது கதைக்க வரையில, இதுல ஒன்று நான் சொல்றேனே, இதுல கைதட்டுறதுக்கு வரையில, இது வந்து தேர்தல் மேடை இல்ல, இதுல வேலை திட்டங்களுக்கான முன்மொழிவுகளை செய்கிறதா.
அதால நான் எல்லா குரல்களோடையும் நான் கேட்ட இடம் அது. தயவு செய்து
இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்களால் உருவாக்கப்பட்டது இல்ல. இதுல நான் எடுக்கிறது இல்ல, மக்கள்கிட்டயே முடிவை கேட்போம்.
எங்களுக்கு ஒரு
இதை என்ன செய்வோம்?
ஐயா, நாங்கள் கேட்கறதுக்கு ஒரு பயன்
இல்ல என்ன நீங்க சொல்லுங்க. உண்மையாக அதுல நேரம்
நீங்கள் அங்கே பார்த்து கேட்டவொடனே எனக்கு விளங்கினது. உங்களோட ஆகல அங்கே இருக்கிறான் என்னடா
கூட்டிட்டு வரே
நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்குங்க. உங்களால ஒரு சபையை வழி நடத்த சொல்லுங்க.
இல்ல, Chavakachcheri பிரபலம் இல்ல, Chavakachcheri பிறந்தபடியே சொந்தக்காரர் இருக்கிறார்.
நாங்கள்
இந்த நிலையத்தை ஆரம்பிக்கப்பட்டது மொத்த கொள்வனவு நிலையமாகவும் மொத்த விற்பனை நிலையமாகவும் தான் செயற்படுத்த ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இப்ப ரெண்டுல ஒன்றும் இல்லாமல் செயற்படுத்த முடியாத நிலையில இருக்குது.
இதுக்கு ஒரு கமிட்டி அமைப்போம், அதுல கூடுவோம், அந்த 18 பேரையும் கூப்பிடுவோம். டிஎஸ் கூட கூப்பிட்டு 5ஆம் மாசம் தேர்தல் முடிய விட்டு ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணுவோம்.
சரி, அதை கேன்சல் பண்ற மாதிரி வச்சுக்கொள்வோமே. நான் கேட்கிறேன், எங்களோட பிரதேச அபிவிருத்தி செய்யறதுக்கு இது ஒரு தொழிற்சாலை உங்களால ஏழுமா ஏழா ஏழாடி சொல்லுங்க ஐயா. பாராளுமன்றத்தில் நான் காயக்கிறேன்
இல்ல இல்ல நீங்கள் கதைங்க சரியா. இது வந்து இந்த இடம் வந்து Chavakachcheri யில மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா இலங்கை உள்ளாய் வீசா தான் கிடக்குது.
ஐயோ.
சரி, இல்ல இல்ல ஒட்டுமொத்தமா இருக்குது.
மத்தியில் பொருளாதார மத்திய நிலையை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறேன். நான் எல்லா இடமும்
இதுக்கான முடிவு வந்து அதுல 18 பேரையும் வச்சு, இதுல 18 பேரும் இருக்கிறீங்களா? கடைக்காரரை கூப்பிட்டீங்களா? அப்ப அவன் காசு கட்டி இருக்கிறவனை இல்லாம நாங்கள் தான் தோன்றித்தனமா சர்வாதிகார போக்குக்கு செயற்படையாது.
இல்ல இல்ல
அந்த 18 பேரையும் கூப்பிட்டு இதுல இரண்டாவது கதைக்க வரையே இல்ல, மக்களும் பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த இடத்துல கூடி முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. வேகமாக அதை நகர்த்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது சதாகாலமா 2 தரம் ஓப்பன் இல்ல, 3வது தரம் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போறது இல்லை, தொப்பி மழை கூட போறது இல்லை, எங்களை பேரும் பதிக்க போறது இல்லை. உடைஞ்சு போட்டு பேர் பதிச்ச வரலாறும் இருக்குது. திருப்பி அதே இடத்துல நான் பார்த்திருக்கேன்.
அம்மா, தயவு செய்து அடுத்த ஸ்லைடு மாறுங்க, புதிய ஸ்லைடு.
நான் இந்த சந்தைக்கு நேர கள விஜயம் செய்து உங்களுக்கு முதல்ல கள விஜயம் செய்து பார்த்திருக்கேன்.
நான் போயிருந்தா காசு ஸ்லைடு மாறுங்க. தயவு செய்து இந்த சில பேர்களுக்கு உன்னை சொல்லி விளங்கப்படுத்தலாம், அந்த அறிவும் இல்லை.
அந்த ரீதியில சொல்றேன். இதுக்கான
தயவு செய்து அடுத்து என்னடா நான் கேட்கறது எங்களுடைய
சரி படிச்சாக்கள் கூட இருக்கிறேன்.
மக்களுக்கு ஏதாவது தொழில் வாய்ப்பை வழங்குற வேலையை செய்யணுமான்னு தான் கேட்கிறேன் உங்களால. அதை கேன்சல் பண்றத ஐயா, ஏ கேட்டா ஏ பற்றி கதைங்க, பிஏ பற்றி கதைக்காங்க. கேன்சல் பண்றது டிஎஸோட டிஏயோட சேர்த்து நாங்கள் போன முறை dcc meeting முடிவெடுத்துட்டேன்.
ஏபிசி தெரியல.
உங்களுக்கு வந்து
முடிவெடுத்தது என்ன முடிவெடுத்த நீங்கள்? ஃபேக்டரி போறது முடிவெடுத்தீங்களா?
நான் ஐயா, நான் இந்த 93 மில்லியனை தார போய் மினிஸ்டர் எடுத்து வாசி மாசே உனக்கு ஒன்று சொல்ல உங்களுக்கு கேட்காது.
ஒன்று இருக்குது, அந்த பட்ஜெட் நிதி வந்து டிசிசியால் ஒதுக்கப்பட்டது.
போய் மினிஸ்டர் எடுத்து வாசி.
அதுல சிநேரம் அரச செடியூல்ல ஒரு வேலை திட்டம் இருக்குது. அந்த நிதியை ஒதுக்கும்படிதான் நாங்கள் நிதிகளை ஒதுக்கலாம். இன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒதுக்கின நிதி வந்து அதுல சட்ட சிக்கல்கள் இருக்குது. சில நிதிகளை கொடுக்க இயலாது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில உங்களோட பாராளுமன்றத்தால ஒதுக்கப்படுற நிதியில நீங்கள் எங்கேயும் ஒதுக்கலாம். இது வந்து டிசிசி கூட வந்தது. அந்த வேலை திட்டத்துக்கு நாங்களும் சில வேலை திட்டத்தை கொடுக்க எங்க டிஎஸ்சிக்கு தெரியும். சில வேலை திட்டம் கேன்சல் பண்ணப்பட்டது தானே. அப்ப அந்த வேலை திட்டங்களை மாத்தி கொடுக்குறாங்க. என்னத்துக்காக? அந்த காசு எங்கடை இல்லை, எந்த பணம் இல்லை, மக்கள்கிட்ட பணம். எனக்கு தந்தது இல்லை, மக்கள்கிட்ட வரி பணம். அதால நாங்கள் மாற்றி கொடுத்தாங்க. அந்த அரசு ஷெடியூலின் படி, அந்த அரசு சர்க்குலர் படி தான் நாங்களும் இயங்கணும். தாண்டோண்டித்தனமாக எங்களுக்கு அதிகாரம் இருக்கணும்.
அம்மா, அடுத்த ஸ்லைடை வாசிங்க.
அந்த காரணம் தான் செய்யலாம்.
எனக்கு இதுக்கு மேல விளங்கப்படுத்தல. அடுத்த ஸ்லைடை வாசிங்க.
மே 6 அன்றைக்கு சொன்ன டிசிசி அதெல்லாம் தீர்மானம் எடுப்போம்.
தீர்மானிப்பார். 18 பேரையும் கூப்பிடுங்க.
அடுத்து விவசாயம் சார்ந்தது. விவசாய
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.